ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரட் குலாப் ஜாமுன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட் எடுத்துக்கிட்டோம் பத்து ஸ்லைஸ். ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் ஃபுல்லாக ஓரம்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக பால் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். சின்ன சின்ன பால் சைஸில் உருட்டிக்கலாம். நல்லா வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ ஜீரா காசிக்கலாம். கால் கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் பிசு பிசு இப்போ வந்துடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கம்பி பதெல்லாம் வர வேண்டாம். நல்லா கொதிச்சதுனாலே போதும். கொஞ்சம் ஏலக்காய் போட்டு போட்டுக்கலாம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ உருட்டி வச்ச குலோப் ஜாமுன்லாம் எடுத்து பொரிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பாகில் போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆஃப் அன் ஹவரில் ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.